வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
சரியா? அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, அக்னி வீரர்கள் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் ஒருத்தரை சொல்கிறாங்க. அவங்க யாரா?
ம் கலை ஆ
யார்? ஆர்மி, ராணு இராணுவத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர்ஸ்.
ம்
அவங்க என்னடா பண்ணுறாங்க? இராணுவத்தில் போய் உட்காந்துட்டு கையெழுத்து போட்டு வேலை பார்க்குறாங்களா?
ம்
என்ன பண்ணுறாங்க? துப்பாக்கி எடுத்து எல்லையை பாதுகாக்கிறாங்க.
ஒரு ம்
சரியா? கவர்மெண்ட் வேலைக்கு போனால் எத்தனை வருஷம்டா வேலை கொடுத்தாங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும்?
ம்
ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் வேலை கொடுத்தாங்க.
ம் ம்
ஆ அங்கே இராணுவத்தில் போய் திடீர்னு அடிபட்டு செத்து போயிட்டா எதுவும் கேள்வி கேட்க முடியுமா?
ம் ம்
கேள்வி கேட்க முடியுமா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி கேள்வி கேட்க முடியாது.
ம்
ஏன்னா அங்கே போகும்போது நீ என்ன பண்ணுற? எழுதி கொடுத்துட்டு வந்துடுற. சரியா? அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு வேலையை இந்த பிஜேபிக்காரங்க வந்ததுக்கு பின்னாடி வெறும் நாலு வருஷம்,
ம்
வெறும் நாலு வருஷம்னு சொன்னால் இது யோக்கியமா அயோக்கியத்தனமாடா?
அயோக்கியத்தனம்.
இது எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு ஒரு விஷயம். அதுக்குள்ளே வந்துக்கிட்டு உனக்கு நான் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு தர்றேன், அதை தரேன் இதை தரேன்னு சொன்னால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா?
ம்
நான் உங்ககிட்ட கேட்குறது என்ன? வேலைக்கு சேர்ந்தா எனக்கு ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் வேலை கொடுன்னு தானே, அதுதானே நியாயமாக இருக்கும்.
ம்
அதை விட்டு விட்டு நாலு வருஷத்துல உன் பொட்டனையை பிடிச்சி வெளியே துரத்தி விட்டுருவாங்க. துரத்தி விட்டோன்னே நீ என்ன பண்ணுவ? அதுவும் போர் பயிற்சி எடுத்தவன் என்ன பண்ணுவான்? வெளியில் வந்துக்கிட்டு துப்பாக்கி பயிற்சி எடுத்து வந்தான்டா இராணுவத்தில் இருக்கிறவன்.
ம் ம்
உள்ளே போனவொடனே எத்தனை வருஷம் இந்த சர்வீஸ் பண்ணுவான்? ஒரு வருஷம் ப்ராக்டிஸ்லேயே போயிடும். அவன் என்னன்னு வேலை பார்ப்பான் உள்ளே?
ம்
உள்ளே போய் முடிச்சதுக்கப்புறம் நாலு வருஷத்தில் உங்களை உன் கையில் அஞ்சு பத்து பணத்து லட்சம் பணத்தை கொடுத்து ஓடி போ வெளியேன்னு சொல்லிட்டா நீ மிச்ச நாள் எங்கே தூக்கப்பட்டு தொங்கிடுவியா?
ம் ம்
உயிரோடு இருக்கணும்ல. அப்போ பிச்சைக்காரன் மாதிரி எங்கேயாவது போய் வேலைக்கு போகணும்ல. அப்போ சொல்கிறாங்க இருபது சதவீதம் உங்களுக்கு நான் இடஒதுக்கீடு கொடுப்பேன்னா நீ முதல்ல எங்கே வேலை கொடுக்குற? உத்தரப்பிரதேசத்தில் முதல்ல கவர்மெண்ட் வேலை எங்கே இருக்குது? வேலையே இல்லாத வேலைக்கு வந்து இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்? நமக்கு நம்ம மண்டையில மிளகா அரைக்கக்கூடிய வேலையை வந்துக்கிட்டு தெளிவாக செய்கிறான். ராகுல் காந்தி என்ன பண்ணாரு? கடுமையாக இந்த வேலையை வந்து கடுமையாக எதிர்த்தாரு. இந்த ஒட்டு மொத்தம் இந்தியாவுடைய இராணுவத்தையே குட்டிச்சோறு ஆக்கினது பிஜேபிக்காரங்க அப்படின்னு சத்தம் போட்டாரு. சரியா? இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த அக்னி வீரெல்லாம் தூக்கி வெளி வெளியில எரிஞ்சிட்டு மறுபடியும் பழைய மாதிரி நிலைமையை தான் நான் கொண்டுட்டு வருவேன்னு சொன்னார். அது நல்லதா கெட்டதா?
ம் நல்லது.
ம் காலம் முழுக்க வேலை கொடுக்கறது நல்லதா, இல்லை நாலு வருஷத்துல வெளியே போய் துரத்தி விடுறது நல்லதா?
காலம் புல.
இது இன்னொரு விஷயம் நான் கேட்டேன்னா, அதுவும் ஃபிக்ஸடாக உனக்கு ஒரு சம்பளமா, அது உனக்கு இன்க்ரீஸ் எல்லாம் கிடையாது.
ம்
நீ வரல வர்ற இந்த சம்பளத்தை வாங்குற ஓடுனா அந்த கார்பரேஷன் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்கல்ல, கான்ட்ராக்ட் வேலை அந்த மாதிரியா இல்லையா?
ம் ம்
இப்போ நீ படிச்சுட்டு நாளைக்கு அக்னி வீரா போனேன்னா நாலு வருஷத்தில் உன்னை துரத்தி விட்டானா அஞ்சாவது வருஷம் எங்கடா வந்து நிற்ப? எங்கே வந்து நிற்ப?
ம்
தெருவில் தான் வந்து நிற்ப. சரியா?
ம்
அதை வந்து இவன் என்ன பண்ணியிருக்காங்க, இவனுங்க ஆரம்பத்தில் இருந்தே வந்துக்கிட்டு கடுமையாக இந்த விஷயத்தை நம்ம எதிர்க்கிறோம். இதில் முக்கியமான விஷயத்தை ஒன்று தெரிஞ்சுக்கோ, நூறு பேர்த்துல எழுபத்தஞ்சு பேர் வெளியில் துரத்தி விட்டுருவானுங்களாம், மிச்சம் இருபத்தஞ்சு பேர் அவன் வச்சு போனான். அப்போ இந்த நூறு பேர்த்துல நூறு பேர் வேலைக்கு சேர்றான்னு வச்சுக்கோ, எழுபத்தஞ்சு பேரை இவனுக்கு பிடிக்காதவனை ஃபுல்லாக லிஸ்ட்டில் எழுதிக்குவான்.
ம். ம்.
நிர்மலா அவனுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோ, நீ என்னதான் நல்லா வேலை பார்த்தாலும் நாலு வருஷத்துல என்ன பண்ணுவான் அவனைய அவனை அவனுக்கு பிடிக்கலைங்கிற காரணத்துக்கு அவனை துரத்தி விட்டுருவான் வெளியே.
ம். ம். ம்.
அதில் அவனுக்கு பிடிச்ச ஆளுகளையா இருபத்தஞ்சு பேரை உள்ள வச்சுக்கிட்டு காலம் முழுக்க வேலை கொடுப்பானா. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான ஒரு திட்டம்.
ம்.
இப்போ உன்னுடைய நீ ஒரு இளைஞன், படிச்சுட்டு நல்லபடியாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவன்ட்ட அவனோட வாழ்க்கையில மண் அள்ளி போடலாமா இந்த மாதிரி விஷயத்த பண்றேன்?
ம். ம்.
இதுல இவனுக்கு இந்த மாய் மேல வித்த பண்றாங்க. அக்னி வீரர்களை பணியாற்றி நாலு ஆண்டு முடிச்சவங்களுக்கு மூன்று ஆண்டுகள் வரி விலக்குன்னு உத்தரப்பிரதேச காவல்துறையில சேர்றதுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குன்னா, இந்தியாவிலேயே மிக அதிகமான செலெக்ஷன் கமிட்டி எங்க வச்சு நடத்துறாங்க? தமிழ்நாட்டில் தான் வச்சு நடத்துறாங்க. சரியா?
ம்.
இருக்கிற இந்தியாவிலேயே மிக மிக கேவலமா கவர்மெண்ட் வேலை எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்ன ஆட்களை அடி அடின்னு அடிச்சு துரத்தின கவர்மெண்ட் எது? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சாமியார் கவர்மெண்ட்டு.
இது
நீ எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்திருந்தேன்னா உன் நேரம் என்ன அடிச்சு தொந்து துண்டக்கான துணியக்கானு விரட்டி விட்டு இந்நேரம் எங்கேயாவது ஒரு ஊருக்கு போய் குளத்து வேலை தான் செஞ்சுட்டு இருப்ப.
ம்.
அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு கவர்மெண்ட்டு அந்த கவர்மெண்ட்டு. அவங்க இப்போ ஆளுகளுக்கு பூ பூச்சாண்டி வேலை காட்டுறதுக்கு, அப்படியே மாய் மேலே வேலை பார்க்கறதுக்கு இப்போ இப்போ எங்கடா இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது?
ம்.
இந்தியாவில் எங்கே நடக்க போகுது எலெக்ஷனு? சொல்லு, சத்தமாக சொல்லு.
ம். ம்.
எங்கே நடக்க போகுது? ராகுல் காந்தி முதலமைச்சர்லாம் எங்கே போயிட்டு வந்தாரு? எந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு வந்தாரு?
ம்.
டெய்லி இன்னைக்கு காலையில் கூட வாசித்தலடா. நேற்றுக்கு முதலமைச்சர் எங்கடா போயிட்டு வந்தாரு? ஆ, பீகார் தானே போயிட்டு வந்தாரு.
ம். ம்.
பீகார் தானே போயிட்டு வந்தார். சத்தமாக சொல்லு. பீகார் போயிட்டு வந்தார்ல.
ம்.
பீகாரில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஓட்டு திருட்டுன்னு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருல்ல மோடி.
ம்.
இது வரைக்கும் வாயை திறந்து பேசினாரா?
ம்.
பேசினாரா? நேரடியாக நேற்று மீட்டிங்கில் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் மோடியை பார்த்து தான் சொல்றேன், நீ ஓட்டு திருடன்னு சொல்லி. நான் நேரடியாக மோடியை பார்த்தா சொல்றேன், இதுக்கு மோடி பதில் சொல்லணுமா வேண்டாமான்னு கேட்கிறாரு. பதில் சொன்னாரா?
ம்.
எங்க போறாரு முப்பத்தி ஓராம் தேதி?
ம்ஹும். ஜப்பான்.
ஜப்பான் இல்லை, ஐப்பான். ஐப்பானுக்கு அவர் பாட்டில் போறாரு. நீ என்ன வேணா கத்திக்கிட்டு போன்னு சொல்லிட்டு. அப்போ ஊரை விட்டு ஓடுறதுல தான் அவர் ஆர்வமா இருக்காரு. அங்க ட்ரம்ப் என்ன பண்ணி வச்சிருக்கேன்? அந்த இந்த கிழட்டு மண்டையன் என்ன பண்ணி வச்சிருக்கான்? எத்தனை சதவீத இடஒதுக்கீடு இது வரியை போட்டு வச்சிருக்கேன்?
ஐம்பது.
ஐம்பது சதவீத வரியை போட்டு இங்கே நாட்டை நாசமாக்கிட்டான். முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு? பிரதமருக்கு என்ன எழுதியிருக்கிறாரு? மாற்று வழியை ஏற்படுத்தி கொடுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆயத்த ஆடையெல்லாம் படுகுழியில வந்துருச்சு, எங்களுக்கு வேற ஏதாவது வழி பண்ணி கொடுங்கன்னு முதலமைச்சர் அங்கே பிரதமருக்கு எழுதுறாரு.
ம்.
பிரதமர் என்ன பண்றாரு? முப்பத்தாறாம் தேதி எங்க போறாரு?
ஜப்பான்.
ஐப்பானுக்கு போறாரு.
ம்.
சரியா? உருப்பிட்ட மாதிரி தான் நம்மளுடைய இந்திய நாடு. இதுல பக்கத்து மாநிலம் எது? பீகாருடைய பக்கத்து மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். மொட்டையன் கவர்மெண்ட்டு.
ம்.
மொட்டையன் கவர்மெண்ட் சொன்னா கோவம் வந்துடும். சாமியார் கவர்மெண்ட்டு. அந்த கவர்மெண்ட் இந்நாள் வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருந்தானுங்க போலக்கு. இன்னைக்கு காலையில் தான் முழிச்சு அக்னிவீர் அந்த இதில் வந்தவங்களுக்கு நாங்கள் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன வேலை?
ஜூம்லா வேலை. ஜூம்லான்னா என்னது?
ம்.
ஹிந்தியில் ஹிந்தியில் ஜூம்லான்னு என்ன அர்த்தம்? சும்மா சிக்கம். அப்படிதான் அப்படிதான் போன தடவை சொல்லி உன் அக்கௌண்ட்டில் பதினோரு லட்சம் பணம் போடுறேன், ரெண்டே கால் வருஷத்துக்கு ரெண்டே கால் கோடி பேத்துக்கு வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
வந்த உடனே கேட்குறாங்க, என்னங்க ரெண்டே கால் கோடி பேத்துக்கு வேலை தரேன்னு சொன்னீங்க, வேலையே கொடுக்கலன்னு கேட்டேன். அது ஜூம்லா அப்படின்னாங்க. ஜூம்லான்னா என்னது? சும்மா சிக்கம். நாங்கள் சொன்ன பேச்சை கேட்டு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களை யாரா இல்லை யாரை முட்டாள்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போனாங்க.
ம்.
இதெல்லாம் கொடூரமான கவர்மெண்ட்டோடைய உச்சக்கட்டம். இப்போ என்னடானா இங்கே வந்துக்கிட்டு நம்மளை ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் எவனடா ஏமாத்துற வேலை? உனக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்கன்னா நான் நாக்கு வலிச்சுட்டு உட்காந்துருப்பியா? ஒழுங்கா உனக்கு ஒரு வேலை கொடுத்தானுங்க, நாலு வருஷம் வேலை முடிச்சதுக்கு பிறகு உன்னை உடனே பிடிச்சி துரத்தி விட்டானுங்க. நீ எங்கே வருவ?
ம்.
எங்கே வருவ? தெருவுக்கு தான் வருவ. கரெக்டாக இருபத்தஞ்சு வயசுல உனக்கு ஒரு கல்யாணம் காட்சி வைக்கிறேன்னா உன் பொண்டாட்டி உன்னை என்ன சொல்லும்?
ம்.
காரியம் மூஞ்சில் துப்போம், சம்பாத்தியம் எங்கடான்னு சொல்லி. சம்பாத்தியம் ஜூம்லா, என்கிட்ட சம்பாத்தியம் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம்? உனக்கு பென்ஷன் இருக்கா? இதுக்கு முன்னாடி ஆர்மி ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது என்ன கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்கிற? நீ குடி போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீ என்னடா கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கிற நீ?
அ.
அங்கே என்னடானா போன தடவை ஆர்மி ஆஃபீஸராக இருந்து வீட்டுக்கு வந்தவங்களுக்குலாம் பென்ஷன் இருக்குல்ல, இப்போ பென்ஷன் இருக்கா?
ம்.
எத்தனை வருஷம் வேலை? வெறும் நாலு வருஷம் வேலை. அப்போ என்ன ஆகும் அவனுடைய கையில்?
ம்.
அவன் ஏற்கனவே வெப்பன் ட்ரைனிங் எடுத்தவன், ஆயுத ட்ரைனிங் எடுத்தவன். அப்போ தீவிரவாதத்துக்கு போவானா போக மாட்டானா?
ம். வா.
போவான். அப்போ இவ்வளோ பிரச்சனை இந்த நாட்டில் இருக்குது. நீ புத்திசாலித்தனமாக வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். இதெல்லாம் ஆளை ஏமாற்றக்கூடிய வேலைங்கிறத நீ மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். சரியா?
ம். பா.
நாளைக்கு ஒரு
நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.